மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maayan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில இப்ப நம்ம Maayan Mayam சேனல்ல தொடர்ந்து ஒவ்வொரு பயிற்சியை பத்தியும் மாச ராசி பலன்களை பத்தியும் நம்ம பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப சுக்கிரன் பயிற்சி. இந்த சுக்கிரன் பயிற்சி டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது 28/12/2024 வரை ஆக 26 நாட்களுக்கு மகர சுக்கிரனாக இருந்து நமக்கு பலன்களை தரப்போகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு மறுபடியும் இந்த டிசம்பர் மாதத்தில் 2 சுக்கிரன் பயிற்சி நிகழ உள்ளது. அந்த வகையில இப்ப நம்ம சிம்ம ராசியை பத்தி பார்க்கலாம். இப்ப இந்த சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் களத்திரக்காரன் சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிக்கிறதுனால நன்மைகளை காணலாம். வாகன யோகமும் உண்டாகும். செவ்வாய் 12ஆம் இடத்தில் தொழில் வளத்தை தருவார். நல்ல லாபம் கிடைக்கும். சூரியன் 4, 5 லாபஸ்தானத்திலிருந்து நன்மைகளை வழங்குவார். வெளியூர் பயணங்கள்லாம் வெற்றிகரமா அமையும். எத்தகைய நிலையிலும் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். நண்பர்களே எதிரிகளாவர். போட்டிகளை முறியடிக்கும் திறமைய சனி தந்தருள்வார். களத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாகவே சஞ்சரிக்கிறதுனால சுக்கிரனோட சஞ்சார நிலை சுபபலம் பெற்றிருப்பதனாலையும் ஓரளவு சரி செய்ய முடியும். எவரோடையும் உங்களோட சொந்த பிரச்சனைகளை களத்திரக்காரன் சுக்கிரன் சாதகமாகவே இருக்கிறார். பண பற்றாக்குறையெல்லாம் அகன்று போகும். ஏதோ ஒரு ஆதரவு உங்களை கை தூக்கி விடும். 7ஆம் இடத்தில் சனி இருப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ராசிக்கு 4, 5 சூரியன், 12 செவ்வாய் சஞ்சரிப்பதால வீண் அலைச்சல் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள்லாம் ஏற்படும். அதே சமயம் ஆரோக்கியத்துல கவனமோட இருக்கிறது மட்டும் அல்லாம பேச்சுல சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறதும் நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சிக்கனத்தோடு இருக்கவும். குரு வக்ரகதியில் இருப்பதால் சுபகாரியங்களுக்கான முயற்சிகள்ல அனுகூலம் உண்டாகும். அதே சமயம் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எடுக்கும் காரியங்கள்ல முனைப்போட செயல்பட்டாங்கன்னா செயல்பட்டால் மட்டுமே வெற்றியை பெற முடியும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. அதே சமயம் கல்வியில திரளான கருத்துகளும் பார்க்கிறவங்கெல்லாம் திடுக்கிடும்படியான செல்வாக்கான வாழ்க்கையும் சின்ன வயசுல இருந்து நட்பு விஷயத்திலும் பல காரியங்கள்ல மிகுந்த தந்திர புத்தியும் தாய் தந்தையரை விட உயர்ந்த தெய்வம் வேறில்லை என்ற தர்மத்தை என்ற மர்மத்தை உணர்ந்து பணிவிடை புரிந்து அவர்களது வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உணர்ந்து நடக்கும் உணர்ச்சியும் எதையும் ஆழ யோசித்து செய்து முடிக்கும் யோசனைகளும் எந்த தொழிலை செய்தாலும் முயற்சியே மூல காரணம். அந்த மூல காரணத்தை கொண்டு பொருள் தேடுற திறமையும் வாழ்க்கையில எது நடந்தாலும் பொறுமையா பெரியோர்களை வணங்கி கர்வம் இல்லாம நடக்கும் மரியாதையும் கடவுள் அருளால உங்களுக்கு கிடைச்சிருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில சில சந்தர்ப்பங்கள்ல கவலைகள் சிலது ஏற்பட்டிருந்தாலும் உங்களோட நெஞ்சம் அதை நினைச்சு இன்னைக்கு திடுக்கிடுறது. அதை பத்தி தயங்காதீங்க. அதே சமயம் உங்களோட கிரகங்களோட அமைப்பு ஆட்சியாக இருக்கின்ற வரையில உங்களுக்கு ஒரு குறைவும் இருக்காதுங்க. கைவிட்டு போன பொருள் எதுவா இருந்தாலும் அது தானே வந்து சேரும். உங்கள் மனையில் யாராவது கர்ப்பமுற்று இருந்தா அவங்களுக்கு பெண் குழந்தை பிறக்க வேண்டியது வீட்டுல மகாலட்சுமி வந்து பிறக்கிறது போல மகாலட்சுமி தாண்டவம் ஆடும். இருந்தாலும் உங்களோட மன கோரிக்கைகள்லாம் மகிழ்வோட முடியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நேரம் ஆழ்ந்த சிந்தனையில இறைவனையே தியானிச்சு இருக்கும்போது நல்லதே நடக்கும். இல்லைன்னா தடங்களின்றி அது முடிஞ்சே தீரும். அதறியப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள வாராகி அம்மனுக்கு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்றாலோ ஒரு பெண் குழந்தை பிறக்க வேண்டும் என்று எண்ணினாலோ அங்குள்ள அந்த வாராகிய தாய்க்கு விரலி மஞ்சள் கொண்டு 108 மாலையாக கோர்த்து உங்கள் மன கோரிக்கையை ஒன்று ஒவ்வொரு மஞ்சளிலும் அதை சொல்லி சொல்லி கோர்த்து அம்மனுக்கு நீங்கள் மாலையாக அணிவித்து ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் எள்ளெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி தீபம் ஏற்றி வணங்கி வர நீங்கள் நினைச்ச காரியம் எல்லாம் நிறைவேறும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.